السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா நாம் செய்கின்ற சிறிய அமல்களை பெரும் அமல்களாக ஏற்று அல்லாஹ் நற்கூலியை தர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, அல்லாஹுக்கு நாம் செய்கின்ற அமல்களிலே மிகவும் சிறந்ததும் அல்லாஹ் எம்மிடத்திலே இருந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமலாக இருக்கக்கூடிய ஆசையோடு நிறைவேற்றக்கூடிய ஒரு அமலாக இருப்பதும் அது இஸ்லாத்தின் ஐம்பெரும் தூண்களிலே பிரதானமான தூணாக இருப்பதும் இந்த தொழுகைதான். இந்த தொழுகையை நாங்கள் நிறைவேற்றுகின்ற போது அதனுடைய நிபந்தனைகள், அர்கான்கள், சுன்னாக்கள் இவைகளை பேணி அவைகளை நிறை அந்த தொழுகையை நிறைவேற்றுகின்ற போதுதான் அந்த தொழுகை உயிருள்ள தொழுகையாக ஆகிவிடுகிறது. அந்த வகையிலே இன்றைய பாடத்திலே நாம் பார்க்க போவது தொழுகையினுடைய நிபந்தனைகள். முதலாவது, ஒவ்வொரு ஒரு முஸ்லிம் தொழுகையாளியாக மாற வேண்டுமாக இருந்தால் இஸ்லாம் எதிர்பார்க்கின்ற நிபந்தனைகள் எம்மிடத்திலே இருக்கிறதா என்பதை நாங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, தொழுகையாளி ஒரு காபீராக இருந்தால் அவன் தொழப்போகின்றான் என்று சொன்னால் அவனுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அல்லாஹுக்கு இணை வைக்கின்ற ஒரு முஷ்ரிக் தொழுகையை நிறைவேற்றுகின்ற போது அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஆகவே தான் இஸ்லாம் எந்த ஒரு அமலை செய்வதாக இருந்தாலும் அதற்கென்று சில நிபந்தனைகளை, கண்டிஷன்களை அல்லாஹ் இட்டிருக்கின்றான், இஸ்லாம் தந்திருக்கிறது. அந்த கண்டி நிபந்தனைகளிலே முதலாவது நாம் பார்ப்பது, ஒரு தொழுகையாளி தொழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றான், ஒரு மனிதன் தொழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றான் என்று சொன்னால் அவன் முதலாவது முஸ்லீமாக இருக்க வேண்டும், இஸ்லாத்துக்குள் நுழைந்தவனாக இருக்க வேண்டும். இஸ்லாம் இல்லாத ஒருவன் காபீராக இருக்கின்றான், அவன் பள்ளிக்கு வந்து தொழுகின்றான் என்று சொன்னால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதே போன்று புத்தியுள்ளவனாக இருக்க வேண்டும். ஒரு பைத்தியக்காரன் தொழுகை தொழுகைக்கு வருகின்றான் என்று சொன்னால் அந்த தொழுகை அவனுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதே போன்று பருவ வயதை அடைந்தவனாக இருக்க வேண்டும். நன்மை தீமைகளை பிரித்தறியக்கூடிய புத்தி உள்ளவனாக இருக்க வேண்டும். உடலிலே இருக்கக்கூடிய அசுத்தங்களை நீக்கியவனாக இருக்க வேண்டும். அசுத்தத்தோடு ஒரு மனிதன் தொழுது தொழுவானாக இருந்தால் அவனுடைய உடை, அவன் இருக்கின்ற இடம், அதே போன்று அவனுடைய ஆடைகள், உடல், அதாவது உடல், உடை, இருப்பிடம், இந்த மூன்றும் சுத்தமாக இருக்க வேண்டும். அதிலே ஒன்று அசுத்தமாக இருந்தாலும் அவனுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஆகவேதான் சுத்தம் என்பது மிகவும் முக்கியமானது. அந்த சுத்தம் என்றது நஜீசுகளிலே இருந்து, அசுத்தத்திலே இருந்து தன்னுடைய உடலையும் தன்னுடைய இருப்பிடத்தையும் தன்னுடைய ஆடைகளையும் அவன் சுத்தமாக்கி கொள்ள வேண்டும். அதே போன்று வுது எடுத்துக்கொள்ள வேண்டும். ஹதஸிலே இருந்து வுது இல்லாமல் ஒருவன் தொழ வந்தால் அந்த தொழுகைக்கு முன்னால் நாம் அன்றாடம் செய்கின்ற வுதுவை, உடல் உறுப்புகளை சுத்தம் செய்து அந்த இஸ்லாம் எதிர்பார்க்கின்ற அந்த வுது என்று சொல்லக்கூடிய எங்களுடைய உறுப்புகளை நாங்கள் சுத்தப்படுத்தி கொண்டு வந்தால், ஒரு மனிதன் குளித்து விட்டு வந்தாலும் வுது இல்லாமல் வந்தால் அவனுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அவன் உடலை சுத்தமாக்கி வைத்துக் கொண்டிருக்கின்றான், இருக்கின்ற இடம் சுத்தமாக இருக்கிறது, அவனுடைய ஆடைகள் சுத்தமாக இருக்கிறது. ஆனால் வுது இல்லாமல் ஒருவன் தொழுகைக்காக வந்தால் அவனுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அவன் வுது எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் நிபந்தனையாக பார்க்கின்றோம். ஆகவேதான் அதே போன்று அவுரத்தை மறைத்தவனாக இருக்க வேண்டும். அவுரத் என் இஸ்லாம் எதிர்பார்க்கின்ற உடலிலே அவசியமாக அவ மறைக்க வேண்டிய பகுதிகளை நாங்கள் மறைத்திருக்க வேண்டும். அதே போன்று தொழுகைக்குரிய நேரம் குறிப்பிட்ட நேரம், அந்த நேரம் வந்திருக்க வேண்டும். தொழுகையினுடைய நேரம், தொழுகை அல்லாத உதாரணத்துக்கு லுகர் நேரம் பதினோரு மணிக்கு ஒருவன் தொழ வந்தால் அந்த லுகரை தொழுவானாக இருந்தால் அது தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. சூரியன் உச்சத்துக்கு வந்து சற்று நேரத்துக்கு பின்னால் லுகருடைய நேரம் இதுதான் என்று அறிவிக்கப்பட்டதற்கு பின்னால் தான் அந்த தொழுகையை நாங்கள் தொழ வேண்டும். அதே போன்று தொழுகின்ற ஒரு மனிதன் கிபிலாவை முன்னோக்கி இருக்க வேண்டும். அடுத்ததாக இறுதியாக நீயத்து வைத்திருக்க வேண்டும். இந்த தொழுகையைத்தான் நான் தொழப்போகின்றேன் என்ற எண்ணம் உள்ளத்தால் நினைத்தவனாக இருக்க வேண்டும். இந்த ஒன்பது விடயங்களையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இவைகளில் ஒன்று எங்களிடத்தில் இருந்து இல்லாமல் போனாலும் எங்களுடைய தொழுகைக்கு நாங்கள் தகுதியற்றவர்கள். நாங்கள் தொழுகைக்கு அல்லாஹ்வினுடைய கடமையை நிறைவேற்றுவதற்கு தகுதியற்றவர்கள் என்பதை நாங்கள் மனதிலே வைத்து கொள்ள வேண்டும். இப்போது நாங்கள் தொழுகைக்குள் வந்து விடுகின்றோம். இது தொழுகைக்கு வெளியிலே இருந்து தொழுகைக்குள் வருவதற்கு உள்ள நிபந்தனைகள் தான் இப்போது நாங்கள் பார்த்தோம். ஒன்பது விடயங்கள், அந்த ஒன்பது விடயங்களையும் நிபந்தனைகள் என்று சொல்கின்றோம். அதே போன்று ருக்குன்கள், தொழுகைக்குள் வர வருகின்ற ஒரு மனிதன் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அதற்கு அர்கான்கள் என்று இஸ்லாம் சொல்கிறது. அர்கான், தொழுகைக்குரிய அர்கான்களிலே முதலாவது நின்று தொழ வேண்டும். சக்தி உள்ள ஒரு மனிதன் முதலாவது அவன் நின்று தொழ வேண்டும். இரண்டாவதாக தக்பீரத்துல் இஹ்ராம், ஆரம்ப தக்பீர் சொல்ல வேண்டும். அல்லாஹ் அக்பர் என்று ஆரம்ப தக்பீர் சொல்ல வேண்டும். ஆரம்ப தக்பீர் இல்லாமல் அவர் இந்த தொழுகைக்கு சமூகம் அளித்தால், சமூக தொழுகையிலே சேர்ந்து கொண்டால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மூன்றாவது சூரா ஃபாத்திஹாவை ஒவ்வொரு தொழுகையிலையும் ஒவ்வொரு ரக்காத்திலையும் ஓதப்பட வேண்டும். சூரா ஃபாத்திஹாவை ஓத ஓதவில்லை என்று சொன்னால் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதே போன்றுதான் ருக்கு செய்வது, ருக்குவிலே இருந்து சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று நிலை நிலைக்கு வருவது, ஏழு உறுப்புகளிலே சுஜூது செய்வது, ஏழு உறுப்புகளை கொண்டு சுஜூது செய்வது, அதே போன்று இரண்டு சஜதாக்களுக்கு இடையிலே, இரண்டு சுஜூதுகளுக்கு இடையிலே சற்று வந்து அமர்வது, அதிலே அமர்ந்திருந்து அது ரப்பி ஃபிர்லி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருந்து அந்த இரண்டு அந்த இருப்பை இருந்து கொள்வது. அதற்கு பின்னால் கடைசி அத்தஹியாத், தஷஹுதுல் அஹீர் என்று சொல்லுவோம், கடைசி அத்தஹியாத்தை ஓதுவது, வரு அத்தஹியாத்துக்காக வருவது, அதுக்கு அதற்காக இருப்பது, அத்தஹியாத்தை ஓதுவது, அது அதோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வது, சலாம் கொடுப்பது. இது தொழுகையினுடைய ஆர்கான்கள். இதிலே ஒன்று விடுபட்டாலும் தொழுகை பாத்திலாகிவிடும். இதை நாங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த அர்க்கான்களிலே ஏதேனும் ஒன்று விடுபடுமாக இருந்தால் தொழுகை பாத்திலாகிவிடும். அந்த தொழுகையை நாங்கள் திருப்பித் தொழ வேண்டிய அவசியமுள்ளவர்களாக மாறிவிடுவோம். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நிபந்தனைகளையும் அர்க்கான்களையும் ஞாபகத்தில் வைத்து எங்களுடைய அம தொழுகையை உயிரோட்டமுள்ள தொழுகையாக ஆக்கிக் கொள்வதற்கு எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு நல்லருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.